Jayanthi tips and videos. இப்போ நம்ம ஸ்ரீ லிங்காஷ்டகம் பார்க்கலாம். இது பிரம்மதேவன் லிங்காஷ்டகம்தமிழில். பிரம்மதேவன், ஸ்ரீ மகாவிஷ்ணு, தேவர்கள் இவர்களால் அர்ச்சிக்கப்பட்ட ஸ்ரீ லிங்கமூர்த்தியை நிர்மலமான பிரகாசிக்க கூடியதாகவும் சோபையுடன் கூடியதாகவும் உள்ள லிங்கமூர்த்தியை பிறப்பினால் ஏற்படும் துக்கத்தை போக்கின்ற லிங்கமூர்த்தியும் எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமும் நமஸ்கரிக்கின்றேன். தேவர்களுக்கு மிகவும் முனிவர்களுக்கும் சிறந்த முனிவர்களாலும் அர்ச்சிக்கப்பட்ட லிங்கத்தையும் மன்மதனை பஷ்பமாக செய்தவரும் கருணையை செய்யும் லிங்கமூர்த்தியை ராவணனுடைய கர்வத்தை நாசம் செய்த லிங்கமூர்த்தியையும் எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கத்தையும் நமஸ்கரிக்கின்றேன். எல்லா விதமான வாசனை திரவியங்களால் பூசிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியும் புத்தி விருத்தியை செய்கின்ற காரணத்தினால் லிங்கமூர்த்தியும் சித்தர் தேவர்கள் அசுரர்கள் முதலியவர்களால் பூஜிக்கப்பட்ட மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கத்தையும் பூஜிக்கின்றேன். தங்கத்தாலும் சிறந்த மணியாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியையும் நாகராஜனால் சுற்றப்பட்டு விளங்குகின்ற லிங்கமூர்த்தியும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கமூர்த்தியையும் நமஸ்கரிக்கின்றேன். குங்குமம் சந்தனம் இவைகளால் பூசப்பட்ட லிங்கமூர்த்தியும் தாமரை புஷ்பங்களால் மாலைகளால் விளங்குகின்ற லிங்கமூர்த்தியும் குவிக்கப்பட்ட பாவங்களை நாசம் செய்கின்ற லிங்கமூர்த்தியும் எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கத்தை நமஸ்கரிக்கின்றேன். தேவகணங்களால் அர்ச்சிக்கப்பட்டதும் சேவிக்கப்பட்டதும் லிங்கமூர்த்தியும் நல்ல எண்ணங்களை பக்தியாலும் சேவிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியும் எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கத்தை பூஜிக்கின்றேன். 8 தளங்கள் உள்ள ஆசனத்தில் அமர்ந்த லிங்கமூர்த்தியும் எல்லா வஸ்துக்களில் உற்பத்தியும் காரணமான லிங்கமூர்த்தியும் எட்டு விதமான தரித்திரங்களை நாசம் செய்யும் லிங்கமூர்த்தியும் எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கத்தை நமஸ்கரிக்கின்றேன். பிரகஸ்பதியானாலும் இந்திரனாலும் பூஜிக்கப்பட்ட ஸ்ரீ லிங்கமூர்த்தியும் இந்திரனுடைய தோட்டத்தில் இருந்து கொண்டு வந்த புஷ்பத்தினால் எப்பொழுதும் பூஜிக்கப்பட்ட லிங்கமூர்த்தியும் பிரம்மாதி தேவர்களால் மேற்பட்ட பரமாத்மாவான சொரூபியான லிங்கமூர்த்தியும் எப்பொழுதும் மங்களத்தை செய்யும் ஸ்ரீ மகாலிங்கத்தையும் நமஸ்கரிக்கின்றேன். இந்த புண்ணிய மகாலிங்கத்தை பற்றிய 8 ஸ்லோகத்தை கொண்ட இந்த ஸ்தோத்திரம் பரமசிவன் முன்னிலையில் எவன் படிக்கிறானோ அவன் சிவலோகம் சென்று சிவனுடன் ஆனந்தத்துடன் அனுபவிப்பான். ஸ்ரீ ஆதிசங்கரால் செய்விக்கப்பட்ட லிங்காஷ்டகம்தமிழில். இது ஜெயமங்கள ஸ்தோத்திரத்திலிருந்து எடுத்து கூறியது. இது மாதிரி நம்ம தமிழில் சொல்லோம்னா லிங்காஷ்டகம்.
பிரம்மமுகாரித சோவிதலிங்கம் அப்படிங்கிற பாட்டை இதை வந்து அதோட பொருள் என்னங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை கேட்டு அனுபவிங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.